அதெல்லாம் ஒன்றும் அடிக்கலாமா?
சொல்லு, பயப்படாதம்மா, ஒன்றும் பயப்படாதீங்க.
நான் பாத்துக்கிறேன். இனிமேல் அவங்க கையை வச்சுட்டாங்கன்னா நான் பாத்துக்கிறேன்.
என்ன நினைச்சோ அதை சொல்லுங்க.
நீ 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 பயந்துக்க,
ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நாங்கள் இருக்கோம். அட நான் இருக்கோம்மா, பயப்படாதீங்கம்மா.
நான் இருக்கிறேன், நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன் விடு. உன் பிள்ளையெல்லாம் உன் பிள்ளை வரும் வரும், அதுதான் அவனையும் தேடிட்டு தான் இருப்பேன்.
Salem மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மாலதி. இவருடைய கணவர் மதியழகன் சென்னையில் சினிமா துறையில் பணியாற்றி வருகிறார். மாலதி பல்வேறு காலகட்டங்களில் திருச்சி விஸ்வாஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த உமாராணி உள்ளிட்ட 16 பேரிடம் சுமார் 3 கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியுள்ளார். உமாராணியிடம் மட்டுமே 37 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். மாலதி தான் வாங்கிய கடனை யாரிடமும் திருப்பி செலுத்தாமல் ஏமாற்றி வந்துள்ளார். கடன் கொடுத்தவர்கள் பலமுறை அவரிடம் கடனை திருப்பித் தரச் சொல்லி கேட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக கோவைக்கு சென்று தலைமறைவானார். இந்நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு திருச்சி வந்த அவர் உமாராணியிடம் சென்று தான் வாங்கிய கடனை அவர் வீட்டில் வேலை செய்து அடைத்து விடுவதாக கூறி அங்கு இருந்துள்ளார். மாலதி திருச்சி வந்த தகவல் அறிந்த கடன் கொடுத்த மற்ற நபர்கள் அவ்வப்போது உமாராணி வீட்டுக்கு சென்று மாலதியிடம் பணத்தை கேட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று காவல்துறையின் அவசர உதவி எண்ணுக்கு மாலதி கடத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த தகவலின் அடிப்படையில் உமாராணி வீட்டுக்கு சென்ற காந்தி மார்க்கெட் போலீசார் மாலதியை அங்கிருந்து மீட்டனர். மாலதி மற்றும் உமாராணி ஆகியோரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மாலதி கடத்தப்படவில்லை என்றும் அவரின் விருப்பப்படிதான் உமாராணி வீட்டில் வேலை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மாலதியிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே தகவல் அறிந்த மாலதிக்கு கடன் கொடுத்த மற்ற நபர்கள் காந்தி மார்க்கெட் போலீசில் புகார் அளித்து வருகின்றனர். மாலதி மீது ஏற்கனவே காந்தி மார்க்கெட் காவல் நிலையம், திருச்சி மாநகர குற்றப்பிரிவு ஆகியவற்றில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாலதி கடத்தப்பட்டதாக புகார் வந்த நிலையில் போலீசார் விசாரணையில் அவர் கடத்தப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. இருந்தபோதும் மாலதி மற்றும் உமாராணியிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.